இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருந்த முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் சேகர் சேகர்பாபு அவர்களுக்கும் தொல் திருமாவளவனுக்கும் ஒரு நன்றி சொல்லணுன்ற ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் டிராஃபிக் ஜாஸ்தியா இருக்குன்னு இ பாஸ் போடுவாங்க ஒரு மாநாட்டுக்கு வர வண்டிக்கு முதல் முதலாக இ பாஸ் போடணும்னு சொன்ன ஒரே அரசு வந்து இந்த திமுக அரசு தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது போலீஸ் நான் ஒரு போலீஸை கூட பார்க்கல

அவங்க தான் சொல்றாங்க அது சொல்றவங்க புரியாம பேசுறவங்க அப்படித்தானே பேசுவோம் அறிவு இருந்து பேசுறவங்க கரெக்டா பேசுவோம் அறிவு இல்லாம பேசுறவங்க எப்படி பேசுவோம் சொல்லுங்க தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நேர்காணல நம்மளால் எழுந்திருப்பவர் தமிழக பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள் வணக்கம் வணக்கம் மதுரையில முருகல் பக்தர் மாநாடு நிறைவு பெற்றிருக்கு எப்படி இருக்கு உங்க இப்போ ஃபீட்பேக் அங்கே வந்து கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும் வெரி ஆர்கனைஸ்டு க்ரௌடு அந்த கூட்டத்தில் வந்து வந்தது அத்தனை பேரும் முருக பக்தர்கள் நீங்கள் நினைச்சா அஞ்சு லட்சம் வந்துருச்சா ஏன் அஞ்சு லட்சம் மொத்தம் எட்டு லட்சத்தி பதினேழாயிரம் பேர் வந்து ஐஎஸ் கொடுத்த டேட்டா அது இல்லாமல் வெஹிக்கிள் மட்டுமே நாலு லட்சத்தி இருபதாயிரம் வெஹிக்கிள் உள்ளே வந்ததுன்னு மதுரைக்குள்ளே வந்ததுன்னு ஒரு டேட்டா கொடுக்குறாங்க இதெல்லாம் நாங்கள் சொன்ன கணக்கு கிடையாது ஐஎஸ் வந்து முதல்வருக்கு கொடுத்த டேட்டா அது அதாவது இதுக்கு வந்து இது முழுக்க முழுக்க இந்த வெற்றிக்கு காரணம் இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்த முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் சேகர்பாபு அவர்களுக்கும் தொல் ஒரு நன்றி சொல்லணுன்ற இவங்க வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல பக்தர்களுக்கான ஒரு நிகழ்ச்சியை இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி அரசியல் நிகழ்ச்சின்னு சும்மா இவங்க வாய்க்கு வந்து எதாவது ஒன்று சொல்லணும்ல அதை பற்றி ஒரு தப்பான ஒரு கமெண்ட்டை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அதை இவங்க தொடர்ந்து பண்ணாங்க என்னைக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துறோம்னு சொன்ன அன்னையிலேருந்து அதுக்கு ஒவ்வொரு தடைகளை அதாவது மாநாடு நடத்தக்கூடாதுன்னு ஒரு தடை அப்புறம் நீங்கள் மேடை போடக்கூடாதுன்னு ஒரு தடை அங்கே வந்து கோயில் நீங்கள் ஆறுபடை வீடு கட்டக்கூடாதுன்னு ஒரு தடை எல்லாத்தையும் நாங்கள் உடைச்சது போய் கோர்ட்டில் உடைச்சு பர்மிஷன் வாங்கணும் அதுக்கப்புறம் எக்ஸிபிஷன் போடக்கூடாது வர்ற வண்டிக்கு எங்கேயாவது நீங்கள் இந்த உலகத்தில் பார்த்துருக்கீங்களா ஒரு மாநாட்டுக்கு வர்ற வண்டிக்கு இ பாஸ் கேட்டு என்னைக்கு எல்லா ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குன்னு இ பாஸ் போடுவாங்க ஒரு மாநாட்டுக்கு வர்ற வண்டிக்கு முதல் முதலாக இ பாஸ் போடணும்னு சொன்ன ஒரே அரசு வந்து இந்த திமுக அரசு தான் இவங்க வந்து மூளை இருந்து செயல்படுறாங்களா மூளை இல்லாமல் செயல்படுறாங்களான்னு தெரியல ஆனா இவங்களோட நோக்கம் வந்து என்னன்னா இந்த முருக பக்த மாநாடை எப்படியாவது நிறுத்தணுங்கிறது ஸோ அது ஒரு தடையாக எப்படி ஒவ்வொன்றும் கடைசி வரையும் அப்புறம் பாத்தீங்கன்னா கோவில்ல நீங்க பூஜை பண்ணக்கூடாது சாமி வைக்கிறதுக்கு ஹெச்ஆர்என்சியில் வாங்கணும் அதுக்கு ஒரு செக்ஷனை வந்து கோர்ட்டில் சொல்றாங்க தப்பான செக்ஷன் அந்த செக்ஷன்ல இவன் சொல்ற சப்ஜெக்டே கிடையாது கோர்ட்டில் செக்ஷன் அவன் ஒரு செக்ஷன் சொல்றான் இந்த செக்ஷன் படி நீ அரசு கிடையாது கிடையாது ஓ அப்படியா சாரி சார் நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம் நீங்கள் வேணா இது வேணா பண்ணீங்க ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க இவங்க நோக்கம் வந்து தடை தடைப்புண்ணானா எப்படி பண்றதுன்னு தெரியல ஒவ்வொன்றுமே தடையை தகர்த்து தகர்த்து வரிசையாக எடுத்து நீங்க எத்தனை போலீஸ் நாங்கள் நினைக்கிறீங்க எனக்கு ஒரு போலீஸ் நான் ஒரு போலீஸும் ஏங்க வேலை அவ்வளவும் வேலை பார்த்தது வந்து நம்ம இந்து அமைப்புகளான இந்து முன்னணியா இருக்கட்டும் இல்ல சங்கத்துல இருந்து அவங்களா இருக்கட்டும் இவங்களுடைய ஏற்பாடுல அங்க பாதுகாப்புக்கு ஆட்களை போட்டு பக்தர்களை ஒழுங்குபடுத்தி அதாவது ஒன்றே ஒன்று வச்சுக்கோங்க மற்ற கட்சி மாதிரி வந்து பிஜேபியில் இருக்கவங்க யாரும் போய் தகராறு பண்ணுறது கிடையாது என்ன சொல்றாங்களோ அதை தெளிவாக ஃபாலோ பண்ணுவாங்க இதே நீங்கள் வேற யாராக இருந்தாங்கன்னா உடைச்சிட்டு தான் உள்ளே வர பார்ப்பானே ஒழிய அந்த ஒழுங்குபடுத்தவே அவங்களுக்கு முடியாது அதுக்கு அவங்களுக்கு போலீஸும் போடணும் ஆர்மி கூட கொண்டு வந்து போடணும் அந்த அளவுக்கு தான் அவங்க அராஜகம் பண்ணுவாங்க ஆனால் அங்கே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை தெளிவா ஃபாலோ பண்ணி அத்தனை கும்பலும் தெளிவாக வந்து உட்காந்துருந்தாங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கல சொன்னால் நம்ம மடிக போலீஸ் இல்லை இதே அந்த இடத்துல நீங்கள் போலி காவல்துறையை போட்டிருந்தாங்கன்னா அவங்களே கன்ஃபியூஸ் பண்ணி கூட்டத்தை வந்து மதுரைக்கு வரவனா விருதுநகருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க இந்த சைடு மேலூர் மேலூரோட நிறுத்திருப்பாங்க இந்த மாதிரி பண்ணி ஏடாக்குளம் பண்ணி மாநாட்டுக்கும் வர முடியாது எல்லா ஊர்லயும் மக்கள் அவதிப்பட வச்சிருப்பாங்க இல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ரொம்ப சிறப்பா இருந்தது அங்க வந்து கண்ணியமான பக்தர்களை நான் பார்த்தேன் அதாவது பொதுமக்கள் அத்தனை பேரும் குடும்பம் குடும்பமாங்க கோவில்ல முத நாள் வந்து அரசியல் மாநாடு இல்லேன்னு சொன்னாலுமே உங்க கட்சியை தாண்டி பொதுமக்களோட பார்ட்டிசிபேஷன் நிறையா இருந்துதான் அதுதான் சொல்றேன் ஏன்னா நாங்க இவங்க சொல்றாங்க ஆள் புடிச்சு நீங்க காசை கொடுத்து கூப்பிட்டு வந்தீங்கன்னு நான் எங்க மூணு நாள் ஆறுபடை வீடு கோவில்ல பக்தர்கள் தரிசனத்துக்குன்னு நாங்க வச்சிருக்கோம் மூணு நாள் நான் ஆள் காசு கொடுத்து கொண்டு வர்றதுக்கு நாங்கள் என்ன திமுகவை நாங்கள் என்ன ஆட்சி பண்ணுறோமா இப்போ இல்லை நாங்கள் எதுவும் கொள்ளையடிக்கிறோமா இல்லை பத்து ரூபா பாட்டிலுக்கு வாங்குறோமா இல்லை மணலில் கொள்ளையடிக்கிறோமா இல்லை கோவிலில் இருக்க பணத்தை கொள்ளையடித்தோம்மா ஒன்றுமே கிடையாது நாங்கள் எப்படிங்க காசு கொடுத்து எல்லோரையும் வர வைக்க முடியும் முதல் நாள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அந்த ஆறுபடை வீடை வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க அதுக்கு முதல் நாள் வந்து அறுபதாயிரம் பேர் பண்ணியிருக்காங்க கூட்டம் தாங்க முடியலைங்க டெய்லி ஒன்பதாயிரம் ஒம்பதாயிரங்கார் கார் பார்க்கெலாம் ஃபுல்லு ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன நீங்கள் நினைக்கிறீங்க இது வந்து நாங்கள் இவங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஆளை கூப்பிட்டு வந்தோம் ஏங்க நான் கேட்கறேன் நீங்க இந்த மாநாடோட வெற்றிக்கு இன்னைக்கு வந்திருக்கு எங்கேயாவது திமுகவோட மாநாடாக இருக்கட்டும் இல்லை அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் மாநாடாக இருக்கட்டும் எந்த கட்சி மாநாடா இருந்தாலும் இந்த டாஸ்மாக்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாக் இன்க்ரீஸ் பண்ணி வைப்பாங்க மாநாட்டுக்கு போற வழியில் இருக்க ஏன்னா வந்து அவங்க மாநாட்டில் வந்து யாரும் பேச்சு கேட்கறதோ மாநாட்டில் வர்றது கறி பிரியாணி அவன் கொடுப்பான் அதை சாப்பிட்றதுக்கு ரெண்டு பாட்டில் குவாட்டரை வாங்கி அடிக்கணும் அதுக்காக ஸ்டாக்கை சேர்த்துருவானுங்க ஆனால் இந்த மாநாட்டில் அவங்களே டாஸ்மாக் ஆஃபீஸரே சொல்கிறாங்க சுற்றி இருந்தால் அறுபது கடை முப்பது பார்ல வித சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்போ ஏமாந்தது தானே மிச்சம் ஏ அப்போ இது வந்து நான் ஆள் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்துருந்தேன்னா அவன் அங்கே தானே போய் நின்றுப்பான் அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் இது பக்தர்களால் கலந்து கொள்ளப்பட்ட ஒரு மாநாடு கண்ணியமான பொதுமக்களால் கலந்து கொள்ளப்பட்ட மாநாடு இப்ப இதுல உங்களுடைய கழகத்தில் இருப்பவர்கள் கலந்துகிட்டாங்கன்னா இந்த மாநாடு வேற மாதிரி இருக்கும் டாஸ்மாக் சேல்ஸ் இருக்கும் இன்னொரு செய்திகள் வருது என்னன்னா எப்படி நீங்க முருக பக்தர்கள் மாநாடு போட்டீங்களோ ஆளும் தரப்புல இருந்து இப்ப அய்யன் ஒரு மாநாடு விழா எடுக்கிறதா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கிறதா செய்திகள் வருது அதாவதுங்க நீங்க எந்த கடவுளுக்கு நீங்க மாநாடு நடத்தினீங்கன்னாலும் அதை வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஆன்மீக பிரிவா இருக்கட்டும் அத்தனை இந்து அமைப்புகளும் அதை வரவேற்கும் ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இவங்க ஐயனார செலக்ட் பண்ணறதுக்கு என்னென்ன ஏன்னா நேத்தையே வந்து அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இவங்களுக்கு இவங்களோட இவ் ஏன்னா இதுல வந்து பக்தர்கள் யாரும் வரப்போறது இல்லை இவங்க கூப்பிட்டா யாரும் வரப்போறது கிடையாது அதாவது என்னன்னா சாமியார் மடத்துக்கே ஒரிஜினல் சாமியார் மடத்துக்கு விளம்பரமே தேவையில்ல பக்தர்கள் தானா போவாங்க போலி சாமியார் மடத்துக்கு பிரம்மாண்டமான விளம்பரம் இருக்கணும் அவன் கூப்பிட்டு போகணும் அதே மாதிரிதான் இவங்க போட போற எந்த மாநாடும் இவங்க முன்னால முருகர் மாநாடுன்னு ஒன்று போட்டாங்க யார் வந்தாங்க இவங்களே நாலு பேர் உட்காந்து சுயசிவோம் அவர் இவரன்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க கலர் கலரா இருந்தாங்க எல்லாம் எங்க சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்ற ஒரு ஆளை கொண்டு வந்து மாநாடு நடத்தினேன் அப்படின்னு அவர் சொன்னாரு அவரும் நேரம்ல ஆன்லைன்ல பேசினாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸோ அதனால வந்து மக்களுக்கு தெரியாதே இன்னும் சைலண்டா இருக்கிற மாதிரியே இருக்கேன் உதயநிதி அவர்கள் என்னங்க பேச முடியும் கூட்டத்தை கண்டா எவனுங்க வாயிலேருந்து வார்த்தை வரும் சொல்லுங்க இந்த கூட்டத்தை பார்த்த எவன் வாயிலையும் வார்த்தையே வராதுங்க அந்த கட்சியில சும்மா வேணா சொல்லுவாங்க இது வந்து காசு கொடுத்து கூட பயத்தை உண்டாயிருக்கு ஏன் எங்களுக்கு பாசிட்டிவ் தென் தங்கம் என்ன சொல்றாரு இவங்க கூட்டின கூட்டம் வந்து எங்களுக்குதான் அது நல்ல விதமா போகுது அயோத்தியால இப்படிதான் கூட்டம் கூட்டினாங்க அங்க எப்படி அவங்களுக்கு ரிசல்ட் வந்ததோ அதே மாதிரி இங்க வரப்போகுது இது எங்களுக்கு பாசிட்டிவா வரப்போகுது அதாவது இதெல்லாம் அவங்களுடைய கற்பனைகள் ஆஹ் அவங்கவுங்க நிஜம்ங்கிறது மக்கள் பார்த்தாங்க இவங்க பேசுறதுலாம் கனவுல பேசிக்கிட்டு இருக்காங்க இப்ப புரியுது அவங்களுக்கு நடக்கும்னு இவர் சொல்றாரு நீ நடந்தது என்னன்னு சொல்லுது இவ்வளவு பேர் வந்தவங்க என்ன பக்தர்களா இல்லையா ஒரு உணர்வோட வந்தவங்க எல்லாருமே அதாவது எல்லாருமே சொன்னாங்க இந்துக்களுக்கு பக்தி இருக்கு ஆனா உணர்வு இல்லை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க காலத்துல உணர்வோட வந்து அங்க அத்தனை பேர் இருந்தாங்கல்ல கடைசி வரை எங்க திமுக மாநாட்டில் வெளியில இருக்க வாழை மரத்துலேருந்து கொய்யா பழம் கண்டதையும் தொங்க விட்டுருப்பாங்க இருக்க காசு அடிச்ச காசுக்கெல்லாம் பழமா வாங்கி தொங்க போட்டிருப்பான் அத்தனை பேரும் மாநாட்டில் நடக்கிறத பார்க்க மாட்டான் பழத்தை எந்த பழத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம் எதை போய் நம்ம அறுக்கலாம்னு படுத்துக்கிட்டு இருப்பான் மழை வந்து சேரை தூக்கி தலையில பிடிங்கன்னு நம்ம அனௌன்ஸ் பண்றோம் மழை வந்தா எவனும் பிடிக்கலையே மழை வந்தா என்னங்க அப்படின்னு நினைஞ்சுகிட்டு இருந்தான் எல்லாருமே இதே திமுகல ஒரு மாநாட்டுல ஒரு மாநாட்டுல பல மாநாட்டுல எந்திரிச்சு போயில சேரோட போன காட்சிகள் நம்ம பார்த்துருக்கோம் உட்கார்ந்து இந்த சேர இதுல எங்க எதை எடுத்தாங்க எல்லாம் பொதுமக்கள் அது கட்சிக்காரர்கள் அந்த கட்சிக்காரர்கள் அப்படிதான் இருப்பாங்க இது பொதுமக்கள் பக்தர்கள் பக்தியோட வந்து அங்க இருந்தாங்க எல்லாருமே இதுல இன்னொரு ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு இந்த மாநாட்டுல அங்க போடப்பட்ட ஒரு வீடியோ அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இப்ப கூட்டணிக்குள்ளேயே ஒரு வந்து அதிமுகவும் வந்து அந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க இது என்ன அடுத்த கட்டம் நட அதாவதுங்க நான் ஒண்ணு கேக்குறேன் இப்ப திமுக வந்து எமர்ஜென்சில தூக்கி எறிஞ்சது யாரு காங்கிரஸ் தான் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கலையா திமுகவும் காங்கிரசும் கட்சி வேற கொள்கை வேறன்னு தானே உட்காந்துருக்கீங்க நாங்க வந்து அதெல்லாம் ஒண்ணு சொல்ல கூட்டணிக்குள்ள இது விரிசல் அது இது அப்படியாவது ஏதாவது நடக்குதான்னு அவங்க ட்ரை பண்றாங்க அவ்வளவுதான் ஆளாளுக்கு ஏதாவது ஒண்ணு கொளுத்தி போட வேண்டியதான் இதுல ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம் இதுல ஏதாவது ஒரு விரிசல் வருதான்னு பார்ப்போம் அப்படிங்கறத அவங்களோட எண்ணமே ஒழிய இதுக்கும் அது இல்லை அது ஆன்மீக மாநாடு நீங்க கேட்கறது அரசியல் ஆன்மீக மாநாடுல கடவுள் மறுப்பு கொள்கையை பத்தி பேசினவரை பத்தி சொல்றது இல்லை ஒரு ரெஃபரன்ஸில் எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது ரெண்டாவது அது மாநாட்டில் யாரும் பேசலை மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாதுன்னு வெறும் ஆன்மீக மாநாடாக தான் அது நடந்தது அதுலேயே இவங்க பயப்படுறாங்களே ஒழிய அந்த தீர்மானத்தில் நீங்கள் ஆன்மீக மாநாடாக தான் நடந்தது ஆனால் அதில் ஒரு தீர்மானத்தை அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு மோடி அரசாங்கத்துக்கு நன்றின்னு ஒரு தீர்மானம் ஆமாங்க ஒரு தேசப்பட்டு இருக்க யார் வேணாலும் எந்த கூட்டம் போட்டாலும் அது ஒரு தீர்மானம் போடுறதுல என்னங்க தப்பு இருக்குது இன்னைக்கு ஒரு ஃப்ளாட் அசோசியேஷனில் ஒரு ஃப்ளாட்ஸில் இருக்க அசோசியேஷனில் அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன்லேயே சொல்கிறாங்க ஏன் மோதிக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு அவங்களோட ரெசல்யூஷன்ல எழுதுறாங்க நீங்கள் நீங்க இதுக்கு வந்து அரசியல் கட்சி தான் அதை எழுதணுங்கிறது அவசியம் கிடையாது தேசப்பற்று இருக்க ஒவ்வொரு அசோசியேஷனும் அந்த நாட்டுக்காக நடந்த ஒரு நிகழ்வை குறிப்பிடறதுல என்னங்க தவறு இருக்கு அப்போ நீங்க அரசியலா பாக்குறீங்களா சிந்தூர் ஆபரேஷன் அரசியலா அவங்கதான் சொல்றாங்க அது சொல்றவங்க புரியாம பேசுறவன் அப்படிதான் நீங்க பேசுவான் அறிவு இருந்து பேசுறவன் கரெக்டா பேசுவான் அறிவு இல்லாம பேசுறவங்க எப்படி பேசுவாங்க சொல்லுங்க ஓகே இப்போ இந்த நீங்க சொல்ற இந்த கூட்டம் வந்ததுல அஞ்சு லட்சத்துக்கு எட்டு லட்சம் பேரு அப்படிங்கிற சொல்றீங்க இந்த கூட்டம்லாம் வந்து ஓட்டா மாறாது தமிழகத்துல வந்து வேற இதை வந்து திராவிட மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க இல்லை அவருக்கு தான் புரியலைன்னு நினைக்கிறேன் நாங்கள் வந்து ஓட்டுக்காகவே போட்ட மீட்டிங் கிடையாது அது அரசியல் மீட்டிங் இது ஆன்மீக உணர்வு எல்லாருக்கும் இருக்கா என்ன சாதகம் உங்களுக்கு ஆன்மீகத்துல நடக்குது என்ன பாதகமா நடக்குது அதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன் இதை முருகன் ஏன்னா அடுத்தடுத்து பாருங்களேன் கந்தசஷ்டி கவசத்தை முதல் இழிவுபடுத்துனாங்க ஒன்று ரெண்டாவது திருச்செந்தூர் கோவிலில் கியூவில் ரெண்டு தடவை ரெண்டு பேரும் இறந்து போனாங்க ஏன்னா தமிழகத்தில் முருகன் கோவிலில் தான் கூட்டம் ஜாஸ்தி வருது எல்லா முருகன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி சூரசம்ஹாரத்துக்கு திருச்செந்தூரில் இருபது முப்பது லட்சம் பேர் வராங்க பழனி கோவிலில் தைப்பூசத்துக்கு ஒரு முப்பது லட்சம் பேர் வராங்க திருத்தணியில் பங்குனி ஊத்துறதுக்கு ஒரு பன்னெண்டு லட்சம் பேர் வராங்க தமிழகத்தில் ஒரு கோடி பேர் வந்து விரதம் இருந்து இந்த மாதிரி முருகன் கோவில்களுக்கு போகிறாங்க அந்த அத்தனை கோவில்களும் சரியாக பராமரிக்கப்படவில்லை அங்கே எந்த வசதிகளும் பக்தர்களுக்கு சரியில்லை இதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் பழனி எடுத்துங்க பபுளில் பஞ்சாமிரதம் போட்டாங்க கெட்டுப்போன பஞ்சாமிரதத்தை விற்றாங்க கோசாலையில் இருக்க மாட்டெல்லாம் எடுத்து இலவசமாக கொடுக்குறேன்னு பக்தர்களுக்கும் கோவிலுக்கும் பால் வேணுங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கோசாலையில் பக்தர்களால் தானமாக வழங்கப்பட்ட பசுமாடுகளை எடுத்து யாருக்கோ வந்து எங்கேயோ இருக்கிறத எடுத்து எவனுக்கோ கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டு அந்த இடத்த அங்கே லோக்கல்ல இருக்க மினிஸ்டர் வந்து அதை அப்படியே எடுத்து சூறையாடுறதுக்கு அந்த இடத்த எடுத்து விற்கிறதுக்காக ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போடுறதுக்காக கோசாலையை காலி பண்ணாங்க இது மாதிரி பக்தர்களுடைய வேண்டுதலால் பெறப்பட்ட காணிக்கையாக பெறப்பட்ட அத்தனையும் தகர்த்து தெரிஞ்சு இந்த மாதிரி அவங்களோட சுயநலத்துக்காக பண்ணதை விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும் எப்படி வந்து இந்துக்கள் விரோதமா இந்து கோவில்கள் பயன்படுத்தப்படுகிறது என்பதை மக்களுக்கு புரிய வைக்கணும் பிரிடாமினன்ட்லி பாத்தீங்கன்னா எல்லாம் முருகன் கோவில்கள் இந்த விஷயத்த நம்ம கையில எடுக்கிறதுக்கு தான் அந்த முருகன் மாநாட நான் போட்டது அப்ப நான் இந்த தகவலை சொல்லணுமா வேணாமா மக்களுக்கு புரிய வைக்கணுமா வேணாமா அப்ப முருகனுக்கு புரிஞ்சுட்டு நீங்க சொல்றீங்க அரசியல் மாநாடு கிடையாது ஆனா யார் இந்து விரோதமா இருக்காங்களோ அவங்கள உங்களுக்கு தெரிய வைக்கிறது அந்த புரிய வைக்கிறது மாநாடு அப்படிங்கிறீங்க இது வந்து அரசியல் காலத்துல இப்ப இன்னும் ஒரு ஒரு தேர்தல் இது மாற்றத்தை கொண்டு வருமா அது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணா என்ன சொல்றேன்னா இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு யார் வந்து அவங்களோட இருக்காங்கன்னு எண்பது பர்சன்டேஜ் இந்துக்கள் எண்பது பர்சன்டேஜும் கோயிலுக்கு போறவங்க ஒன்னு ரெண்டு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கவங்க மற்ற எல்லாமே கடவுளை ஏற்கும் கூட்டங்க அவ்வளவு பேரும் இப்ப அவ்வளவு பேருக்கும் தெரியும்ல யார் வந்து பக்தர்கள் கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் பக்தர்கள் தானே அப்ப பக்தர்களுக்கு கூட யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல இன்னைக்கு பாருங்களேன் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் சொல்றேன் உங்களை நீங்க கோவிலுக்கு போனா நீங்க வந்து அபிஷேகம் பண்ணுவீங்க கோவில்ல கோவில்ல உண்டியல்ல பணம் போடுவீங்க அப்புறம் கோவில்ல அன்னதானத்துக்கு பணம் கேட்டா கொடுப்பீங்க கோவில்ல ஒரு தகராறுன்னா யாருமே வரமாட்டீங்க அப்ப யார் அதுக்கு கூட இருக்காங்கிறது இப்ப மக்களுக்கு புரியுது இல்ல யார் கூட இருக்கா எந்த அரசியல் கட்சி கூட வருது யார் இதை வந்து நின்று முன்னெடுக்கிறாங்கன்னு புரியுது இல்ல அந்த விஷயம் பிட்ஸ் அண்ட் பிசஸ்ஸா நடந்தது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மொத்தத்துல முருகன் மாநாடுல அத்தனை பேரும் இதை திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருக்கோம் நாங்க இப்போ இது முருகன் மாநாடு நீங்க நடத்துறதுக்கு முன்னாடி நாள் வந்து தொல் திருமாவன் வந்து இதே திருப்பகுன்றம் போயிட்டு அணிச்சிருந்தார் விளக்கம் அப்ப வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தது அப்ப பாக்கலாரு இப்ப வந்து அவங்க மேடையில முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அதை மேற்கோள் காரணம்னா இப்ப ஒரு வீடியோ போட்டிருக்காரு நான் தெரியாம அழைச்சிட்டேன் அப்படின்னு இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க இல்ல அதாவது அவங்க நினைச்சிட்டாங்க நீங்க ஒன்னே நான் சொல்றேங்க திராவிட முன்னேற்றக் கழகமும் அதோட கூட்டணி கட்சிகளும் போய் சொல்றதுக்கு அவங்க பயப்படவே மாட்டாங்க அஞ்சவே மாட்டாங்க ஏன்னா அவங்க வந்து என்னைக்குமே உண்மை பேசினது கிடையாது போற போக்குல அடிச்சு விட்டு போறதுதான் அவங்க எது வேணாலும் நீங்க கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லுவாரு நீங்க இன்னைக்கு அமைச்சர் சேகர்பாபு போய் எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் ஆச்சு எட்டாயிரத்தி நானூத்தி இருபதும் பாரு அப்புறம் அடுத்த இடத்துல போய் கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆனா ஒரு கோயில் கூட இவங்க கும்பாபிஷேகம் பண்ணிருக்க மாட்டாங்க நீங்க எந்த கேள்வி கேட்டீங்கன்னாலும் டக்கு டக்குன்னு போய் சொல்லணும் அதாவது அவரோட வந்து ஃபுல்லாக அவருடைய டயத்தை அந்த துறைக்காகவே அவர் செலவு பண்ணி துறை தான் அவர் மண்டையில் ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரியே ஆக்ட் பண்ணுவார் அவர் இதுதான் வந்தது இது மாதிரி அத்தனை அமைச்சர்களும் அவர் அவர்கள் துறையில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்போது நீங்கள் கேட்குற மாதிரி இவங்க எல்லாருமே போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகிறதுக்கு தான் இருக்கே ஒளி யாரும் கரெக்டாக இதுவும் சொல்கிறது இப்போ அண்மையில நீங்க போட்ட வழக்கு தான் உங்க பிரிவு போட்ட வழக்குல வந்து ஹைகோர்ட் வந்து அஞ்சு ஐஏஎஸ்க்கும் அப்புறம் ஜாயிண்ட் கமிஷனர் வந்து சொல்லி கண்டம் ஆஃப் த கோர்ட்ல ஆஜராக சொல்லி இப்போ வந்து உத்தரவு போட்டிருக்கு இந்த வழக்கோட பின்ன நீங்க என்ன அதாவதுங்க இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதுக்கு ஒரு ஜட்மெண்ட் இருக்குங்க அந்த இடத்த கொடுக்கணும்னு அந்த ஸ்கூலு கடலூர் திருவந்திபுரத்துல இருக்க அது என்ன ஸ்கூலு செயின்ட் ஜான்ஸ் ஸ்கூலு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு அந்த ஸ்கூலோட இடம் வந்து ஹெச்ஆர்என்சியோட இடமா இருக்குது அதில் அவங்க அடிஷ்னலாக கட்டிடங்கள் கட்டி அதோட இருக்குது அதை வந்து காலி பண்ண சொல்லி இவங்க சொல்கிறாங்க ஆனால் அவங்க காலி பண்ணல அதுக்கான வாடகையும் கொடுக்கல ஸோ கோவில் இடத்துல நீங்கள் வேறு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஜட்மெண்ட் இருக்கிறதுனால நம்ம அந்த இடத்த ஏன் நீங்கள் உபயோகப்படுத்திட்டு இருக்கீங்க அதை காலி பண்ண சொல்லியும் நீங்கள் ஏன் காலி பண்ணல இது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்துச்சு அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை காலி பண்ணி நீங்கள் கொடுக்கணும் உடனே அப்படின்னு இவங்க கேட்குறாங்க இந்த பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறது எங்களுக்கு மாற்று இடம் இருந்தால் போயிடுவோம்னு அந்த இடத்தையும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இன்னைக்கு எவ்வளோ நாள் ஆச்சு இன்றைக்கி வரையும் அவங்க அதை காலி பண்ணல இதுக்காக நம்ம ரெண்டு தடவை ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தோம் கலெக்டர்கிட்ட போய் நான் உடனே பார்க்குறேன் உடனே பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் இன்றைக்கி வரையும் நடக்கல இப்போ அதுக்கு கேஸ் போட்டிருக்கோம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஆர்என்சி செக்ரட்டரி ஹெச்ஆர்என்சி கமிஷ்னர் லோக்கல் ஒரு கலெக்டர் ரெவின்யூ ஆஃபீஸர் ரெவின்யூ செக்ரட்டரி இவங்க எல்லாரையும் கோர்ட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் மாதிரி நீ எல்லோரும் வந்து பதில் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இது மாதிரி இது ஒரு ஸ்கூலில் என்கிட்ட ஒரு பெரிய பட்டியல் இருக்குது நீங்கள் இங்கே செயின்ட் ஜான் ஸ்கூலில் எடுத்துக்கோங்க நம்ம பூந்தமல்லி ரோட்டில் முன்னால் அஞ்சு ஏக்கர் கவர்மெண்ட்டோடது பின்னால் இருபது ஏக்கர் ஹெச்ஆர்என்சி எல்லாமே ரெண்டு பாக்கி பத்து கோடி கொடுக்கணும் ஹெச்ஆர்என்சிக்கு ரெண்டு கோடி ரூபா இது கொடுக்கணும் அப்புறம் அதே மாதிரி குயின்ஸ்லேண்டு தீம் பார்க்கு அது இல்லாமல் திருநெல்வேலியில் விக்கிரமசிங்கப்புரம்ல அமிலி ஸ்கூல் அந்த ஸ்கூலில் தான் அந்த வேட்டையன் படம் கூட போட்டாங்க பத்து ரூபா வாங்கிட்டு விஜய் படம் வேட்டையன் படம் போட்ட அந்த ஸ்கூலுமே ஹெச்ஆர்என்சி இடத்துல அதாவது ஹெச்ஆர்என்சியில் இப்போ அடுத்தடுத்து வர்ற ஜட்மெண்ட்டில் எல்லா இடத்துலையுமே கண்டினியூஸாக அவங்க சொல்கிறது கோவில் பணத்தை நீங்கள் கோவிலுக்கு தான் செலவு பண்ணால் நீங்கள் ஸ்கூல் கட்டக்கூடாது இது ஒன்று ரெண்டாவது அங்கே இருக்க ஸ்கூல் யாருக்காவது நீங்கள் வாடகை விட்டுருந்தீங்கன்னா வாடகையை வசூல் பண்ண வேண்டியது ஹெச்ஆர்என்சியோட வேலை அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதுதான் நாங்கள் சிறப்பாக செஞ்சுருக்கோம் எங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே இத்தனை ஆக்கிரமிப்புல அகற்றிருக்கும் அப்படின்னு சேகர் செயல்படுவாரு அவர் தான் போய் சொல்லுவாருன்னு சொன்னேன் அவர் போற போக்குல அடிச்சு விட்டு போறதுதான் அதெல்லாமே அதெல்லாம் இவங்க எதுவுமே செய்யல இவங்க காலியாக இருக்க இடத்தையும் இவங்க காலி பண்ண இடமா காட்டுவாங்க அவ்வளோதான் இப்போ அதே மாதிரிதான் இங்கே ஒரு ட்ரஸ்டோட இந்து ட்ரஸ்டோட ஒரு ஸ்கூல் ஒன்று பூந்தமல்லி ஐரோட்ல இருந்தது அதை வலுக்கட்டாமல் பிடிச்ச அவன் ரெண்ட்டு கொடுக்கல பதிமூணு கோடி ரூபா கொடுக்கலன்னு சொல்லி அவனை காலி பண்ணிட்டு இப்போ அதே இடத்துல ஹெச்ஆர்என்சி ஒரு ஸ்கூலை திறந்திருக்காங்க இப்போ அந்த ரெண்ட்டு யார் வசூல் பண்ணான்னு தெரியல அந்த பதிமூணு கோடி அவள் காலி பண்ணுறதுலாம் இருக்கட்டும் நீங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டீங்கல்ல அந்த அக்ரிமெண்ட் படி வாங்கணுமா வேணாமா இதுக்கு தான் நம்ம சொல்றோம் ஹெச்ஆர்என்சி வந்து லாயக் இல்லாதது இவங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது பராமரிக்க வந்தவங்க பணத்தை அடிக்கிறதுல தான் குறியா இருக்காங்களே ஒழிய அந்த சொத்துக்களை ஒழுங்காக பராமரிக்கல வாடகை வாங்கல இவனோட காசா இருந்தா இவன் வாடகை வாங்காம இருப்பானா இல்லை நம்மளோட காசா இருந்தா நம்ம வாடகைக்கு வாங்காம இருப்போம்மா குடி வாடகைக்கு விட்டவன்ட்ட ஆனா இவங்க அதெல்லாம் செய்யறது கிடையாது அவன்கிட்ட ஏதாவது காசை வாங்கிட்டு அங்கே கணக்கில் வராமல் எதையோ வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க இதை தான் நம்ம திருப்பி திருப்பி இருக்கோம் அதனால் ஹெச்ஆர்என்சிங்கிறது முழுக்க முழுக்க லஞ்சம் ஊழல் அதில் இருக்க கோவில் பணத்தை அடிக்கிறது ஏன் தேர்ட் பார்ட்டி ஆடிட் கிடையாதுங்க எங்கேருந்து எவ்வளோ பணம் வந்துச்சுன்னு ஒரு நீங்க நீங்கள் இப்போ ஒரு ஆடிட்டுன்னு ஒன்று இருந்ததுன்னா இந்த வருஷம் அவன் ரெண்டு கொடுக்கலன்னா இருபத்தி நாலு மாதம் ரெண்டு கொடுக்கலனா நீ அவனை வெளியில் அனுப்புறதுக்கான இருக்கு அந்த இருபத்தி நாலு மணி இருபத்தி நாலு மாதம் வாடகை கொடுக்கலனாவே அவனை நீங்கள் காலி பண்ண வைக்கலாம் ஆனால் அந்த ஆடிட்டே கிடையாது இல்லை இதை யார் இவங்களுக்கு சொல்லுவா இவ்வளோ பெண்டிங்காக இருக்குன்னு யார் சொல்லுவாள் யாரும் கிடையாது இவங்க நினைக்கிறதுலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வரக்கூடாது அதுக்கு என்ன பண்ணலாம் அவனுக்கு ஐநூறு ரூபாயாக வாங்க ஆயிரம் ரூபாயாக வாங்க சிறப்பு கட்டணும் அந்த கட்டணும் இந்த கட்டணம் எல்லாத்துக்கும் வசூல் பண்ணி அதெல்லாம் வந்து இவங்க இந்த டாஸ்மாக் அக்கௌண்ட் மாதிரி தான் ஏன்னா ஒரே கணக்கில் மூணு பண்ணுவாங்க இதில் எது கணக்கில் வருது எதில் வராதுன்னு தெரியாது மாதிரி தான் இப்போ கோயிலும் அர்ச்சனை சிட்டு இத்தனை அர்ச்சனை விற்றாங்க இவ்வளோ போச்சு இவ்வளோ பேர் உள்ளே வந்தாங்க இதுக்கான கணக்கெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாது இதுக்கு எதுவுமே ஆடிட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது இவங்களே இன்டர்னல் ஆடிட்டும் ஒன்று சொல்லுவாங்க காலையில் எழுதியானே கேள்வியா எப்பவுமே ஒரு பக்கம் திராவிட காலங்கள் வந்து இது ஓத்தரோட மண் ஈவேரா மண்ணுன்பாங்க நீங்கள் ஆன்மீக மண்ணுன்னு அப்படின்ட்டீங்க இப்போ இந்த அஞ்சு லட்சம் எட்டு லட்சம்னு சொல்றீங்க முருகர் பக்தர்கள் மாநாடுல மக்கள் கலந்துகிட்டதுன்னு இது உண்மையாலுமே என்ன மண்ணா இருக்கு நீங்கள் வந்தால் ஆளை பார்த்துட்டீங்க பெரியார் மண்ணுக்கு நீங்கள் காசு கொடுத்தா ஆளை கொண்டு வரணும் ஆன்மீக மண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து உட்காடுறாங்க ரெண்டு தான் வித்தியாசம் இது பெரியார் மண் சும்மா அவங்க சொல்லுவாங்க ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு நேரேட்டிவ் வச்சு தானே போட முடியும் அதாவது கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள அது கட்சின்னா அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல அதை உருட்டுறதுக்கு தானே எவ்வளோ பேருங்க சாமி கும்பிடாம இருக்கான் ரெண்டு பர்சன்ட் தானே பெரியார் மண்ணா தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் த இந்துஸ் சாமி கும்பிடாமேல இருக்கணும் அங்கே இது என்ன பண்ணுன்னு நீங்களே பாருங்கள் பெரியார் மண்ண அந்த மண் இது இன்னைக்குமே ஆன்மீக பூமி பக்தி இருக்குது மக்களுக்கு உணர்வு கம்மியாக இருந்தது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த முருகன் மாநாடு அதை நீட்டாக ப்ரூவ் பண்ணியிருக்கு இந்துக்களுக்கு உணர்வு இருக்கு அதை கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகும் பாக்குறீங்களா நீங்க நிச்சயமா பொறுத்து இந்த பார்ப்போம் இவ்வளவு நேரம் அவங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பிடிக்கும் ரொம்ப நன்றி நல்லதே நடக்கும் பாருவாங்க நன்றி